சேகர் பாபு அண்ணா, நான் விடுனா அவரெல்லாம் எங்கேயோ ஹாஸ்பிட்டலில் சேர்றவரெல்லாம் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. அமைச்சராக இருக்க.
அதிமுக யாருக்கும் தவம் கிடக்கல அப்படின்னு எடப்பாடின்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் எடப்பாடி அண்ணா இன்னொன்று சொன்னார், அதை கேளுங்களேன்.
அவங்கள குறிப்பிடல.
என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? உங்களுக்கு மீடியாக்காரங்களுக்கு நைட்டு டிபேட் ஓடணும், வேலை இல்லாத 4 பேர்த்த கூப்பிட்டு டிபேட் நடத்தணும். அண்ணாமலை இது சொன்னார், எடப்பாடி அண்ணா அது சொன்னாருன்னு. எடப்பாடி அண்ணா தெளிவாக சொல்லியிருக்காருல்ல, நானும் தெளிவாக சொன்னேன்னா, சொன்ன இடத்துல ஏடிஎம்கே அண்ணா குறிப்பிட்டேன்னா, உங்களுடைய நியூஸ் சேனல் ஓட்டுறதுக்கு நானும் எடப்பாடி அண்ணன் கிடைச்சமா? நீங்கள் நைட்டு ஓட்டக்கூடிய டிபேட்டுக்கு இந்த அரசியல் விமர்சகர், எந்த அரசியல் கட்சியும் சேராதவர் 2 பேர்த்த கொண்டாந்து உட்கார வச்சு நீங்கள் 7லிருந்து 9 மணி வரைக்கும் டிபேட் நடத்துறதுக்கு நான் சொன்னதையும் அண்ணன் எடப்பாடி அவர்களையும் சொன்னதை திருச்சி திருச்சி பேசி, நேற்று நான் பேசினதுல அதிமுக நான் குறிப்பில்லை, பாரதிய ஜனதா கட்சியினோட நிலையை பற்றி நான் குறிப்பிட்டிருக்கேன், ஏடிஎம்கேவை பற்றி அண்ணன் எடப்பாடி அவங்க பேசுறாங்க. ஏன்னா அதானே நியாயம் தானே? டிபேட்ல நான் பார்க்கறதே இல்லை தலைவா. சொன்னதை நீங்க நல்லவங்க ராஜா, டிபேட்ல நீங்க உட்கார்றதில்ல, உங்களுக்கு கிரவுண்ட் லெவல் தெரியும். டிபேட்ல உட்கார்றவங்களுக்கு என்ன